வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சொன்ன ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ரகுராமனுங்க. இன்னைக்கு நம்மளோட எஸ்கேஸ் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா நீச்ச கிரகத்தோட பார்வைகள்ங்க. பொதுவாக கிரக பார்வைகள் பார்த்திருப்போம், புரியுதா? இந்த நீச்சனோட பார்வை நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. அதாவது பொதுவா ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்வை இருக்கு, புரியுதா? அந்த பார்வைக்கு என்ன சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னா இப்போ ஐக்கான்ல வர அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு வீடியோஸ் ஃபுல்லாக ஓப்பன் செக் பண்ணுங்க. இப்போ நம்ம நீங்க பார்க்க போறது பாத்தீங்கன்னா நீச்சனோட பார்வை பலம். அதாவது ஒரு கிரகம் வந்து சுத்தமா ஜீரோ ஆயிடுச்சு, பலனே கிடையாது, ஜீரோ பவர். அந்த ஜீரோ பவர் கிரகம் உங்களுக்கு பார்த்தா என்ன நடக்குங்கிற பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம எஸ்கேஸ் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே வந்து பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அந்த வீடியோஸ் உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். நம்மளுடைய எப்ப நீங்க பார்த்து நீங்களோட அறிவனையும் வளர்த்து கொள்ளலாங்க. அதே மாதிரி நீங்க எது விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வீடு மன போடணும், இல்ல வேறு ஏதோ குடும்ப கஷ்டங்கள், பொருளாதார கஷ்டங்கள், அது மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஜோதிட அடிப்படையில் நீங்க வந்து கன்சல்டன்சி வேணும் பிரியப்பட்டீங்கன்னா நீங்க நம்பர் கொடுத்துருங்க. நீங்க எப்ப வேணா கனெக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. எப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த நீச்சனோட பார்வைன்னு பார்த்து வருவாங்க. அதாவது இப்போ ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நீச்சம் அதாவது ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா உச்சம், நீச்சம், பகை, ஆட்சி, சமம், இந்த கேட்டகரி ஒவ்வொரு கிரகமும் வாங்கிட்டே வருங்க. அதாவது இருக்கிற நவ கிரகத்துல சர்ப்ப கோள்கள் தவிர, அதாவது ராகு கேதுக்கள் தவிர ஏனைய கோள்களுக்கு நீச்சம் உண்டுங்க. புரியுதா? இவங்களுக்கு தவிர மற்ற கோள்கள் உச்சம், நீச்சம், பகை எல்லாருக்குமே உண்டு. இதுல பாத்தீங்கன்னா வந்து இயற்கையான நம்ம வந்து பழமையான ஜோதிடத்தை பார்க்கும்போது ராகு கேதுக்களுக்கு உச்ச நீச்சம் கிடையாதுன்னு ஐதீகம் இருக்கு. இப்ப நம்ம வரக்கூடிய ஜோதிடர் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா ராகு கேதுக்களுக்கும் நீச்சம் உச்சம் உண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது ஒரு தனி சாப்டர் விட்டுருங்க. இப்போ நீச்சம், நீச்சம்னா ஒரு கிரகம் வந்து எந்த வீட்டுல வந்து உச்சமாகுதோ அதுக்கு நேர் ஏழாம் வீட்டுல வந்து நீச்சமாகுங்க. அதாவது சூரியன் பாத்தீங்கன்னா மேச ராசியில வந்து உச்சமாகிறார். மேசத்துக்கு ஏழாம் இடம் நமக்கு என்ன? துலாம். இந்த துலாத்துல வந்து அவர் முழுமையா பவரை இழந்து ஜீரோவை நிஷ்பலம் ஆயிடுவார், அதாவது நீச்சம் ஆறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல உச்சமாகிறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்துல அவர் வந்து நிஷ்பலமாகிறார். குரு பகவான் கடகத்துல உச்சமாவார், மகரத்துல நீச்சமாவார். செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா கடகத்துல நீச்சமாவாரு, மகரத்துல உச்சமாவார். அதே மாதிரி சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா மீனத்துல உச்சமாகிறாரு, கன்னில நீச்சமாகிறார். அதே மாதிரி புதன் பகவான் இங்க கன்னில உச்சமாவாரு, மீனத்துல நிஷ்பலமாகிறார். சோ அப்போ ஒரு உச்சமான கிரகம் பார்க்குதுன்னா அதோட பார்வைங்கிறது நூறு சதவீத வலிமை கொடுக்கும், நூறு சதவீத பலனை கொடுக்க போகுது. இப்போ கடகத்துல வந்து குரு பகவான் உச்சமாகறான்னு வச்சுக்கோங்க. அப்போ கடக குரு உச்சமானார்னா இங்க என்ன, குருவோட வீடு என்ன நமக்கு தனுசு ராசி மீன ராசி. அப்ப தனுசு மீனமும் இங்க வலிமையான உச்சனோட வீடுன்னு ஆயிப்போயிடும். அப்ப உச்சனோட வீட்டுல அமரக்கூடிய கிரகம் என்ன பண்ணும்னா நமக்கு நல்லதை பண்ண போகுது. அப்ப அங்க இருந்தே குரு பார்க்கணும், அவரோட பார்வை பவர் அதிகம், புரியுதா? எக்கச்சக்கமான பவர், அதிகாரத்தோட நல்லா வலிமையா உங்களுக்கு கொடுக்க போறாருன்னு அர்த்தம். இதே குரு பகவான் வந்து உங்களுக்கு மகரத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மகரத்துல அவர் நிஷ்பலம். அப்போ இங்க தனுசுவும் மீனமும் எப்படி இருக்கு? வலிமை இழந்துடும். இவர் மகரத்துல இருந்து பார்வை செலுத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், இவரோட பார்வைக்கு பலன் இருக்கா? பவர் கிடையாது. ஏன்னா இவருக்கு நீச்சம் ஜீரோ. அப்போ இந்த பார்வையோட பலன்கிறது பெருசா கொடுக்க போறது கிடையாது. லைட்டா ஒரு அஞ்சு ஒண்ணுல இருந்து அஞ்சு பர்சன்ட் தான் செய்ய போகுதுன்னு அர்த்தங்க. உடனே சில கேள்வி வரும், சார் இங்க நீச்ச பங்கம் ஆயிட்டா எப்படி சார்? அதாவது இப்போ மகரத்துல குரு பகவான் இருக்காருன்னே வச்சுக்கோங்க, புரியுதா? கூட சனி பகவான் அமர்றார். அப்ப இங்க நீச்ச பங்கமாகுது. அப்போ நீச்ச பங்கங்கிறது யாரு கிடைக்குது? அந்த வீட்டுல விட குருவுக்கு மட்டும்தான் கிடைக்குது, குருவோட பார்வைக்கு. குரு அந்த வீட்டோட ஆதிபத்தியத்தை செய்வார், நல்லாவே செய்வார், புரியுதா? ஆனா அவரோட பார்வை முழு திறனை கொடுக்குமானா கொடுக்காது, புரியுதா? அடுத்தபடியா இந்த குரு இருக்காங்க நீச்ச பங்கம் ஆகிறாருன்னா அவருக்கு மீனம் தனுசு இருக்கு பாத்தீங்களா? இந்த மீனம் தனுசு பவர் அடையுமானா பவர் ஆகும். இப்போ உதாரணம் சொல்றோம் பாருங்க, ஒரு கலெக்டர் இருக்கார், நல்லா தான் உழைப்புல படிச்சு முன்னுக்கு வந்து கலெக்டர் இருக்காரு. அப்போ அந்த கலெக்டருங்கோட அவரோட செயல்திறன் எப்படி இருக்கும்? நல்லா பவர்ஃபுல்லா வேலிடா இருக்குமா? கலெக்டரோட ஃப்ரெண்ட் இருக்கார், க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்போ கலெக்டரோட ஃப்ரெண்டுக்கும் அந்த பவர் கிடைக்கும். ஏன்னா கலெக்டர் ஃப்ரெண்ட் இல்லையா? ஆனா இவர் போயிட்டு கரெக்டா சைன் பண்ண முடியாது. அது மாதிரி தான் இங்க வந்து நீச்ச பங்கம் ஆகிறது. அப்போ ஒரு கிரகம் ஒரு வீட்டுல நீச்ச பங்கம் அடைந்தால் அந்த கிரகம் அந்த வீட்டுக்கு மட்டுமே பவரை செய்யுமே தவிர பார்வைக்கோ அந்த கிரகத்தோட ஆதிபத்திய வீடுகளுக்கோ உங்களுக்கு வந்து அந்த நிவர்த்தி கிடைக்காதுங்க. நீச்சனோட வீடு நீச்சனோட வீடே தான், பவர் கிடையாது. பங்கமானாலும் நீச்சம் ஆகாது, புரியுதா? பங்கமானாலும் அங்க அவருக்கு பவர் கிடைக்காதுங்கிற நிதர்சனமான உண்மைங்க. இதே இது சூரியன் எடுத்துக்கோங்க. சூரியன் வந்து உங்களுக்கு வந்து எங்க இருக்காரு? நமக்கு வந்து துலாத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. துலாத்துல சூரியன் நீச்சம், புரியுதா? அப்போ இவருக்கு சுக்கிரனால் நீச்ச பங்கம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீச்ச பங்கம் ஆயிட்டார், நல்ல விஷயம். இன்னும் வலுவா ஆகணும் சார்னா, புரியுதா? சனி வந்து இணைகிறார், புரியுதா? இங்க சனி உச்சம் இல்லையா? சனி வந்து இணைகிறார். அப்ப என்ன ஆகும்? சனி கூட சூரியன் இணைஞ்சாலும் அங்க வந்து மொத்தமா கெட்டு போயிடும். இல்ல சனி கூட போய் சூரியன் இணைஞ்சாலும் அங்க மொத்தமா கெட்டு போயிடுங்க. இவர் ரெண்டு பேரும் பரம எதிரி. பரம எதிரிகளால நீச்ச பங்கம் கிடைத்தால் சனியும் கெட்டு போகிறார், சூரியனும் கெட்டு போகிறார். அப்ப அந்த ஜாதகருக்கு எதுவும் அவர் கொடுக்க போறது கிடையாது.
புரிஞ்சுதுங்களா? அப்போ ஒரு கிரகம் வந்து உச்சமான வீட்டுலயும் இல்ல ஆட்சியான வீட்டுல இருந்து அவர் பார்வை செலுத்துறதுக்கு முழுமையான அந்த அனுகூலமான பலன்கள் இருக்குமே தவிர, இவர் வந்து நீச்சமாயிட்டாரு, நீச்சமாய் பார்வை செலுத்தினாருன்னா அங்க வந்து பார்வைக்கு பலன் கிடையாது. அந்த பார்வையோட பலன்கிறது பாத்தீங்கன்னா ஐந்துல இருந்து பத்து சதவீதம் மட்டும்தான். இது வந்து ஒரு அஸ்தங்கமாக பாத்தீங்களா, அந்த கிரக அஸ்தங்கத்துக்கும் இந்த அளவு தான் பேசும். கிரகம் வர்க்கோத்தமாகி முழுமையான பவராகும் போதும் நம்ம அந்த பார்வை செலுத்த பார்வை விகிதம் குறைக்கப்படுங்க. அதிக ஒளியும் நமக்கு பலன் கொடுக்காது. சோ இப்ப ஒரு கிரகம் புரியுதா, நீச்ச பங்கமாகப்பட்டாலும் நீச்ச பங்க ராஜ யோகம் கிடைத்தாலும் அந்த இடத்தோட ஆதிபத்தியம் தான் கிடைக்குமே தவிர பார்வைக்கு பலன் பலன் கிடைக்காது. அந்த நீச்ச கிரகத்தோட வீடுகளுக்கும் பவர் கிடைக்காது. புரியுதுங்களா? இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா நீச்ச கிரகத்தோட பார்வை நமக்கு எப்படி இருக்கும் பார்த்தோம் இல்லையா? இது வந்து தொடர்ச்சியான வீடியோக்கள். இதுதான் பகுதி ஒண்ணு, பகுதி ரெண்டு, வரிசை தொடர்ச்சியா செல்லக்கூடிய வீடியோக்கள். இது நீங்க என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணும்போது உங்க மூலியமா அவங்களும் நல்ல விஷயத்தை தெரிஞ்சு கொள்வாங்க. இந்த சமான உண்மைங்க. நான் உங்களை வேற காலையில் சந்திக்க சொல்லி விடைபெறுனா கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.